தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Theni வந்துள்ள துணை முதல்வர் Udhayanidhi கலெக்டர் ஆபீஸில் நடந்த ஆய்வுக் கூட்டத்திலும் திமுக கட்சி விழாவிலும் பங்கேற்றார். இவரது வருகையை முன்னிட்டு தேனியில் பல இடங்களில் ரோடுகள் அவசர அவசரமாக சீரமைக்கப்பட்டுள்ளது. Theni கலெக்டர் ஆபீஸ் பின்புறம் உள்ள நுழைவாயில் ரோடு பல மாதங்களாக மேடு பள்ளமாக கிடந்தது. Udhayanidhi வருகிறார் என்றதும் ஒரே நாளில் புதிதாக தார் ரோடு போடப்பட்டது. ஆனால் அதன் அருகே தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் ரோடு குண்டும் குழியுமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் அதன் வழியே உதயநிதியின் பயண திட்டம் இல்லையாம். இதேபோல Theni நகர் பகுதியில் பல மாதங்களாக ரோட்டின் சென்டர் மீடியன் பகுதியில் குவிந்து கிடந்த மணல்கள் அகற்றப்பட்டன. ஆர்டிஓ அலுவலகம் செல்லும் ரோட்டில் இருபுறமும் புதர்கள் அகற்றப்பட்டு சீரமைக்கப்பட்டது. கலெக்டர் அலுவலக வளாகத்தில் இருந்த பள்ளங்கள் சீரமைக்கப்பட்டது. நகரின் முக்கிய பகுதிகளில் சேதமடைந்த ரோடுகளில் சிமெண்ட் கலவை கொட்டி சீரமைக்கப்பட்டது. மேலும் நான்கு மாதங்களாக கிடப்பில் கிடந்த கால்பந்து மைதான கட்டுமான பணிகளும் திடீரென துவங்கப்பட்டது. துணை முதல்வர் வருகைக்கு இவ்வளவு வேகம் காட்டிய அதிகாரிகள் மக்கள் கோரிக்கை வைத்தால் மட்டும் கண்டும் காணாமல் இருப்பது ஏன் என ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பினர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Udhayanidhi Theni வந்தபோதும் இதே போலத்தான் குறிப்பிட்ட தூரத்திற்கு மட்டும் தார் ரோடு அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.